அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வாலிஹி வ சஹ்பிஹி அஜ்மாயின். அம்மா பாத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் கரீம் வ ஃபீ மஹ்கமி தன்ஸீல் ஃபலா தஅலமு நஃப்ஸுன் மா உக்ஃபிய லஹும் மின் குரத்தி அய்னின் ஜஸாஅம் பிமா கானு யஅமலூன். கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, உலகம் முழுவதிலும் இருந்து இவ்வாண்டு ஹஜ்ஜுக்கு வந்திருக்கக்கூடிய ஹாஜிகள் அனைவருடைய ஹஜ்ஜையும் அல்லாஹ் தஆலா ஒப்புக்கொள்வானாக. புனித இரண்டு ஹரம்களிலும் மினா, முஸ்தலிஃபா, அரஃபா போன்ற புனித தலங்களிலும் ஹாஜிகள் அனைவரும் கேட்கக்கூடிய அனைத்து வகையான துவாக்களையும் அல்லாஹு தஆலா ஒப்புக்கொள்வானாக. ஹாஜிகள் அனைவருக்கும் எந்த வகையான அசௌகரியங்களும் ஏற்படாமல் அல்லாஹ் தனது முழு பாதுகாப்பையும் வழங்கி ஹாஜிகள் முழுமையாக ஹஜ்ஜை செய்து அன்று பிறந்த பாலகர்கள் போல் தம் இல்லம் திரும்ப அல்லாஹ் அருள் செய்வானாக. கண்ணியத்திற்கும் மதிப்பிற்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஏற்கனவே ஹஜ்ஜு சம்பந்தமான பல்வேறு காணொளிகளை உங்களுக்கு நான் வழங்கி இருக்கின்றேன். அதன் தொடர்ச்சியாக இன்று துல்ஹஜ் பிறை அன்று நாம் துல்ஹஜ் பிறை 10 அன்று நாம் செய்ய வேண்டிய அமல்கள் குறித்து ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அதில் குர்பானி சம்பந்தமான அனைத்து விளக்கங்களையும் பேசியிருக்கின்றேன். இரண்டாவதாக துல்ஹஜ் பிறை 10 அன்று மினாவில் நாம் 4 வகையான அமல்களை செய்ய வேண்டும். முதலாவது ஜம்ரத்துல் அகபாவில் கல்லடிக்க வேண்டும், ஷைத்தானுக்கு கல்லெறிய வேண்டும். இரண்டாவதாக குர்பானி கொடுக்க வேண்டும். மூன்றாவதாக தலைமுடியை மலித்து கொள்ள வேண்டும். நான்காவதாக தவாஃப் ஜியாரா செய்ய வேண்டும். அவற்றில் குர்பானி சம்பந்தமாக தெளிவாக நான் உங்களுக்கு சொல்லியிருக்கின்றேன். இரண்டாவதாக இந்த கல்லெறிதல் சம்பந்தமாக உங்களுக்கு நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். திருக்குர்ஆன்ல அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா கல்லெறிதல் சம்பந்தமாக ஒரு வசனத்தில் இப்படி சொல்வதாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ் தர்கீப் வ தர்ஹீப் என்கிற நூலில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்றாங்க, ஃபலா தஅலமு நஃப்ஸுன் மா உக்ஃபிய லஹும் மின் குரத்தி ஐனின் ஜஸாம் பிமா கானு யஅமலூன். மனிதர்கள் செய்த செயல்களுக்கு கூலியாக கண் குளிர்ச்சியை ஏற்படுத்துகிற கண் குளிர்ச்சியை ஏற்படுத்துகிற வகையான சந்தோஷங்களை அல்லாஹ் அத்தகையவர்களுக்கு மறைத்து வைத்திருக்கிறான். இதை எந்த ஆன்மாவும் தெரிந்து கொள்ளாது என்று இந்த வசனத்தில் அல்லாஹ் இந்த பொருளை சொல்கிறான். அதாவது மறுமை நாளையில சில பேருக்கு சில கூலி வழங்கப்படும். அந்த கூலியை பார்த்த உடனேயே பார்க்கிறவர்கள் ஆனந்த கண்ணீர் வடிப்பார்கள். குரத்தாயின் சந்தோஷம், சந்தோஷ மிகுதியில ஆனந்த கண்ணீர் வடிப்பாங்க. அவ்வளவு மிகப்பெரிய ஒரு கூலியை அவர்கள் பெறுவார்கள். இப்படி நான் கொடுக்க இருப்பதை நான் மறைத்து வைத்திருக்கிறேன், இதை யாருக்கும் தெரியாது. இப்படிப்பட்ட சந்தோஷப்படுகிற ஆனந்த கண்ணீர் வடிக்கிற அளவிற்கு கூலி கொடுக்கப்படுகிற அந்த செயல் எது என்று கேட்டால் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், அதுதான் ஷைத்தானுக்கு கல்லடிக்கக்கூடிய செயல், அதுதான் ஷைத்தானுக்கு கல்லடிக்கக்கூடிய செயல் என்பதாக கூறுகிறார்கள். ஆகவே அன்பார்ந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஷைத்தானை விரட்டும் விதத்தில் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மார்க்கத்தை பின்பற்றும் வகையில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த சுன்னத்தை பின்பற்றுவதற்காக வேண்டி இந்த காரியத்தை நாம் செய்யும் பொழுது மறுமையில் நமதுக்கான சொர்க்கத்தில் அவ்வளவு உயர்தரமான சிறப்பு அம்சங்களை சொர்க்கத்தில் அல்லாஹ் நமக்கு பொருத்தி வைத்திருக்கிறான் என்பதாக இந்த வசனம் நமக்கு சொல்லி காட்டுகிறது. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இதா ரமைத்தல் ஜிமார கானலக்க நூரன் யௌமுல் கியாமா. ஜமராத்துங்கிறது 3 இருக்குது. அதுல ஒரு ஜமராத்துல ஒரு கல்லு எறிந்தால் உங்களுக்கு மறுமை நாளில் பிரகாசம் உங்களில் ஒளிரும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. நம்ம ஒரு சைத்தானுக்கு ஒரு கல்லை எடுத்து அடிச்சிட்டோம் அப்படின்னா நம்முடைய உடல் அப்படியே பிரகாசமாக மாறிவிடும், நம்முடைய தலையில் கிரீடம் வைத்தது போன்று இருக்கும் என்பதாக நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய ஒரு ஹதீஸ் முஸ்னத் அஹமதுல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, வ அம்மா ரமீகுல் ஜிமார ஃபலக பிக்குல்லி ஹசாத்தின் ரமைத்தகா தக்ஃபீரின் கபீரத்தின் மினல் மூபிகாத். ஜமரத்துல் ஊலா, ஜமரத்துல் உஸ்தா, ஜமரத்துல் அகபா ஆகிய 3 இடங்களில் நீங்கள் ஷைத்தானுக்காக வேண்டி கல்லெறிந்தால் ஒவ்வொரு கல்லுக்கும் பகரமாக உங்களுடைய மிக பெரும் பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டு விடும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுகிறார். இந்த ஹதீஸ் மிஷ்காத்துல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, முஸ்னத் அகமதுல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆகவே அன்பார்ந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய ஒரு மற்றொரு ஹதீஸ், அஷைத்தானு துர்ஜமூன வ மில்லத் அபீக்கும் இப்ராஹிம தத்தபியூன்.
ஷைத்தானை விரட்டி உங்களுடைய தந்தையாகிய இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய மார்க்கத்தை பின்பற்றி நடந்து கொள்ளுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிற ஒரு ஹதீஸும் திருமதியில பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த ஹதீஸுகளின் அடிப்படையில நம்ம பார்த்தோம்னா நமக்கு மறுமையில பல வகையான நன்மைகள் இருக்கின்றன. நமக்கு சொர்க்கம் கடமையாயிடுது. அதே போல மறுமையில நாம ஒளிர்வோம், நம்முடைய பெரும் பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படுகிறது. அதே போல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய மார்க்கத்தை முழுமையாக பின்பற்றியவர்களாக நாம் ஆகிவிடுகிறோம். அது மட்டும் இல்லாமல் நமக்கு மறுமை நாளில் மிகப்பெரிய பாக்கியங்கள் கிடைப்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு வாக்களித்திருக்கிறார்கள். எனவே ஷைத்தானுக்கு கல்லடிக்கக்கூடிய இந்த காரியத்தை நம்ம ஒரு அமலாக நினைத்து சிறப்பாக அந்த காரியத்தை நாம் செய்ய வேண்டும். ஷைத்தானுக்கு கல்லடிக்கக்கூடிய அந்த காரியம் 4 நாட்கள், பிறை 10, பிறை 11, பிறை 12, பிறை 13. இந்த 4 நாட்கள் நாம் ஷைத்தானுக்கு கல்லெறிவோம். அதுல பிறை 10 அன்னைக்கு ஜமரத்துல் அகபாவில் மட்டும், அதாவது மூன்றாவது ஷைத்தானுக்கு, பெரிய ஷைத்தான், படா ஷைத்தான் என்று சொல்லுவார்கள், அந்த ஷைத்தானுக்கு மட்டும் நாம் கல்லடிப்போம். 7 கற்களை கொண்டு நாம் அடிப்போம். இந்த 7 கற்களை நாம் அடிக்க தொடங்கும் பொழுது எப்படி அடிக்கணும் என்று கேட்டால், நம்முடைய பெருவிரலாலும் களிமா விரலாலும் பிடிக்கப்படுகிற அளவுக்கு சைஸ்ல அந்த கல் இருக்கணும். அந்த கல்லை கொண்டு அப்படிதான் எரியணும், இப்படிதான் எரியணும். இதை நம்ம எரியும் பொழுது நம்முடைய அக்குள் தெரிகிற அளவுக்கு நம்முடைய கைகளை உயர்த்தி வேகமாக எரியலாம் என்று நமக்கு மார்க்கம் சொல்லித் தருகிறது. அதனால் அதே போல ஷைத்தானுக்கு கல்லடிக்கக்கூடிய அந்த இடம் இருக்குது இல்லையா, முன்னெல்லாம் ஒரு சின்னதா ஒரு தூண் வைத்திருந்தார்கள். இப்ப அப்படி இல்லை. ஒரு 60 அடி நீளத்திற்கு, ஏறத்தாழ 60 அடியிலிருந்து 80 அடி நீளத்திற்கு அகலமான ஒரு சுவரை கட்டி வைத்திருக்கிறார்கள். அந்த சுவரில் தான் நாம் அடிக்க வேண்டும். எத்தனை லட்சம் மக்கள் வந்தாலும் நாம் அங்கே போகிற சந்தர்ப்பத்தில் கூட்டம் குறைவாக தான் இருக்கும். அங்க கூட்டம் நிறைய இருக்கும், மிதித்து விடுவார்கள் என்று நீங்கள் அச்சப்பட தேவையே இல்லை. அங்கு ஒரு சாதாரணமான ஒரு சூழல் தான், யதார்த்தமான ஒரு சூழல் தான் அங்கு நிலவும். அதனால் அச்சப்படாமல் நாம் அங்கு சென்று ஷைத்தானுக்கு கல்லடிக்கலாம். இந்த ஷைத்தானுக்கு கல்லடிக்கக்கூடிய நேரம் எப்பையிலிருந்து தொடங்குகிறது, எந்த நேரத்திலிருந்து ஆரம்பமாகிறது என்று கேட்டால், பிறை 10 அன்று சூரியன் உதயமானதிலிருந்து சுபுஹு சாதிக் 11ஆம் நாள் சுபுஹு சாதிக் வரை கல்லெறிவது கூடும். அதாவது 10வது அன்னைக்கு சுபுஹு சாதிக்கிலிருந்து 11வது அன்னைக்கு சுபுஹு சாதிக்கு வரை ஏறத்தாழ 24 மணி நேரம் ஜமரத்துல் அகபா 10வது நாள் அடிக்க வேண்டிய ஒரே ஷைத்தானுக்கு கல்லடிக்க வேண்டிய அந்த இடத்தில் நாம் கல்லடிக்கலாம். இதுல என்னன்னா, சூரியன் உதயமானதிலிருந்து ஜவாலுக்குள் எரிவது சுன்னத். சூரியன் உதயமானதிலிருந்து ஜவாலுக்குள்ள மதியம் 12 மணிக்குள்ள எரிவது சுன்னத்து. சூரியன் உதயமாகறதுக்கு முன்னால சுபுகு சாதிக்கிலிருந்து சூரியன் உதயமாகறதுக்கு முன்னால எரிவது கூடுமா கூடாதா என்று கேட்டால் கூடும். ஆனால் சுன்னத்து என்கிற அந்த நன்மையை விட்டதாக ஆகும். அதே போல மதியம் உச்சியிலிருந்து ஜவாலிலிருந்து மகரிபு வரை சூரியன் மறைகிற வரை எரிவதும் கூடும், அது ஜாயிஸ், அது சுன்னத்துக்கான நன்மை கிடைக்காது. மகரிபிலிருந்து மறுநாள் காலை ஃபஜ்ர் சுபு சாதிக்கு வரை நீங்கள் கல் எரியலாம், மக்ரூஹ். ஆனா கல் எரிந்தது இறைவனால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு விடும். இப்ப இந்த 10வது அன்னைக்கு மட்டும் கல் எறிவதை 4 வகையில் நான் சொல்லியிருக்கிறேன். 10வது அன்னைக்கு காலையில சுபு சாதிக்கிலிருந்து சூரியன் உதயமாகிற வரை 1, சூரியன் உதயமானதிலிருந்து ஜவால் வரை இரண்டாவது நிலை, மதியம் வரை உச்சி வரை, உச்சியிலிருந்து ஜவாலிலிருந்து மகரிபு வரை சூரியன் மறைகிற வரை மூன்றாவது நிலை, மகரிபிலிருந்து மறுநாள் ஃபஜ்ர் சுபு சாதிக்கு வரை எரிவது நாலாவது நிலை. இந்த 4 நிலைகளிலும் எரிவது கூடுமா என்று கேட்டால் கூடும். ஆனால் இதில் சுன்னத்தை விற்ற குற்றங்கள் மட்டும்தான் அந்த சந்தர்ப்பங்களில் முன்பின் ஏற்படும் என்பதாக நமக்கு மார்க்க சட்ட வல்லுநர்கள் நமக்கு சொல்லி காட்டியிருக்கிறார்கள். ஆகவே அன்பார்ந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம அந்த ஷைத்தானுக்கு கல்லடிக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள்ல மிகவும் கவனமாக எரிய வேண்டும். அந்த கற்கள் இருக்குது இல்லையா, அந்த கற்கள் இருக்கிறது அல்லவா, அந்த கற்கள் மிகப்பெரிய சைஸில் இருக்கக்கூடாது, சின்னதா தான் இருக்கணும். கல்லு மட்டும்தான் கொண்டு எரியணும். நான் பெரிய பணக்காரன், நான் வைர கல்லால எறிவேன், நான் மாணிக்க கல்லால எறிவேன், நான் தங்கத்தை எடுத்து கொண்டு போய் எறிவேன், நான் வெள்ளியை கல்லு சைஸ்ல கொண்டு போய் வச்சு எறிவேன் என்று சொல்லி எறிந்தால் அதெல்லாம் ஏற்றுக்கொள்ளப்படாது மார்க்கத்தில். கல்லுதான், மினாவில் எடுக்கப்பட்ட கல்லுதான் அது கூடுமானது. மற்றவைகள் நாம் எறிவதற்கு தகுதி இல்லை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பொதுவாகவே பிறை 10, 11, 12, 13 ஆகிய இந்த 4 நாட்களிலும் கல்லெறிதல் என்பது வாஜிப். கல்லெறிதல் என்பது வாஜிபான செயல் எல்லா மதுகபிலையும். இதுல ஒரு ஹனஃபி மதுஹபை சார்ந்த ஒருவர் கல்லெறிதலை ஒரு நாள் விட்டு விட்டால், சுபுஹ் சாதிக்கல கல் எறியறதுக்கு நேரம் ஆரம்பமாகுது, மறுநாள் சுபுஹ் சாதிக்கு வரை ஏதேனும் ஒரு நேரத்தில் எறிந்து விட்டால் போதுமானது. ஒரு மனிதர் அந்த 24 மணி நேரத்தில் அந்த 3 இடங்களுக்கும் அல்லது ஒரு இடத்தில் கல் எரியவில்லை என்றால் அவர் மறுநாள் தான் கல் எறிகிற நிலை ஏற்படும். அப்ப அவர் என்ன செய்யணும்னாக்க, மறுநாள் அவர் அங்க இருந்தா அவர் போய் கல் எறியலாம். நேற்றைய கல்லையும் சேர்த்து இன்றுக்கு எரியலாம். ஆனால் அவர் தம்மு கொடுக்க வேண்டும், ஒரு பலி பிராணியை அல்லாவிற்காக வேண்டி கொடுக்க வேண்டும் என்று மார்க்க சட்ட வல்லுநர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். இந்த ஷைத்தானுக்கு கல் எரியும் பொழுது இப்படிதான் பிடிச்சு எறிவோம். இப்படி எரியும் பொழுது ஒரு துவா இருக்கிறது. அந்த துவாவை நாம் ஓதிக்கொண்டுதான் நாம் எரிய வேண்டும். அந்த துவாவை நாம் ஓதிக்கொண்டுதான் எரிய வேண்டும். அதற்காக வேண்டி இருக்கக்கூடிய துவாக்கள் என்ன? பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர் ரகமன் லி ஷைத்தான் வ ரிலன் லி ரஹ்மான் அல்லாஹும் இஜாலு ஹஜ்ஜ மப்ரூரா வ தன்பன் மஃபூரா வ சையன் மஷ்கூரா என்கிற இந்த துவாவை ஓதிக்கொள்ள வேண்டும். அல்லது குறைந்தபட்சமாக பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர் என்று சொல்லி எரிய வேண்டும். பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர் சொல்லி எறிவதற்கும் இந்த வார்த்தை உங்களுக்கு தெரியவில்லை என்றால் ஒரு லா இலாஹ இல்லல்லாஹ், சுபஹான் அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், இப்படி ஏதேனும் அல்லாஹுவை புகழுகிற ஒரு வார்த்தையை சொல்லி, அல்லது குறைந்தபட்சம் அல்லாஹு அக்பர் என்கிற இந்த வார்த்தையை சொல்லி ஆகிலும் எரிய வேண்டும். அப்படி எறிவதுதான் சுன்னத்து முஸ்தஹபு என்று நமக்கு மார்க்க சட்ட வல்லுநர்கள் நமக்கு சொல்லி கொடுத்திருக்கிறார்கள். இதுல ஒரு விஷயம், மினாவிற்கு போகுவதற்கு முன்னால் இஹ்ராம் கட்டுன இடத்திலிருந்து ஹஜ்ஜுடைய நியத்து வைத்ததிலிருந்து நாம் தல்பியாவை சொல்லிக் கொண்டே வந்திருப்போம். எப்ப ஷைத்தானுக்காக வேண்டி முதல் கல்லை, 7 கல்லில் முதல் கல்லை எறிந்தோமோ அப்பொழுதே ஷைத்தானுக்கு, அப்பொழுதே நாம் தல்பியா சொல்வதை நாம் நிறுத்தி கொள்ள வேண்டும். அதற்கு பிறகு நமக்கு தல்பியா என்பதே கிடையாது. ஒரு சமயம், அதாவது பிறை 10 அன்று சுபுகுக்கு பிறகுலிருந்து ஷைத்தானுக்கு கல்லடிக்கலாம், ஷைத்தானுக்கு கல்லடிக்கலாம். ஒருத்தர் சுபுகு சாதிக்கு விடியகால 4:30 மணிலிருந்து கல்லடிக்கிறதுக்கு மார்க்கம் நமக்கு அனுமதித்து இருந்தாலும் ஒருத்தர் அடிக்காமலே இருக்கிறார். லொகர் ஆயிடுச்சு, மகரிபாச்சு, இஷாவும் ஆச்சு. மகரிபுடைய நேரம் வரையிலும் ஒருத்தர் கல் அடிக்கவில்லை என்றால் அவர் கல் அடிக்கிற வரை தல்பியா சொல்லியாக வேண்டும் அல்லவா? அதனால அவர் தல்பியா சொல்லிக்கிட்டே தான் இருக்கணும். அவர் எப்ப கல்லை அடிக்கிறாரோ அப்பையிலிருந்து தான் தல்பியா சொல்லக்கூடாது.
இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல அவர் கல்லை அடிக்காமலே மகரிபுடைய நேரம் வந்துருச்சு, மறுநாள் பிறை 11 இரவு வந்துருச்சு. இப்ப அவர் என்ன செய்ய, தல்பியா சொல்லணுமா என்று கேட்டால் தல்பியா சொல்ல தேவையில்லை. அவர் சென்று கல்லை அடித்தால் மட்டும் போதுமானது என்று வல்லுநர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். ஆகவே இந்த கல் எறிவதை நம்முடைய வலது கரத்தால் மட்டும்தான் எரிய வேண்டும், இடது கரங்களால் எரியக்கூடாது. மக்ரூஹ், தவறு, அவ்வளவுதான். ஒரு மனுஷனுக்கு வலது கரமே இல்லை, என்ன செய்ய முடியும்? ஆக மார்க்கம் இப்படி நமக்கு சொல்லித் தருகிறது. இதுவெல்லாம் பிறை 10 அன்னைக்கு இந்த அமல்களை எல்லாம் நாம் ஃபாலோ பண்ணணும். அதே போல பிறை 11 அன்னைக்கு, பிறை 10 அன்னைக்கு ஒரு ஷைத்தானுக்கு மட்டும்தான் கல்லடிப்போம். பிறை 11 அன்று 3 ஷைத்தானுக்கும் கல்லடிக்க வேண்டும். ஜமரத்துல் ஊலா, ஜமரத்துல் உஸ்தா, ஜமரத்துல் அகபா. 3 ஷைத்தானுங்களுக்கும் 7 7 கற்கள் என மூவேழு 21 கற்களை நாம் எறிய வேண்டும். ஒவ்வொரு இடத்திலையும் ஜமரத்துல் ஊலாவுல பிறை 11, 12, 13 இந்த 3 நாட்கள்லையும் ஜவாலுக்கு பிறகு கல் எறிவதுதான் நமக்கு மார்க்கம் அனுமதித்திருக்கிறது. மார்க்கம் நமக்கு காட்டுகிற வழி, சுன்னத்தான மரபு. முதல் நாள் ஃபஜ்ர்ல இருந்தே எரியலாமா என்று கேட்டால் இப்பொழுது நமக்கு மக்கா மதீனாவினுடைய மார்க்க அறிஞர்கள் நமக்கு ஆகுமாக்கி இருக்கிறார்கள், நாம் அடிக்கலாம், அது தவறில்லை. பழைய ஏற்பாட்டுகளின் அடிப்படையில் நமக்கு மார்க்கம் ஜவாலுக்கு பிறகுதான் அடிக்க வேண்டும் என்று மார்க்க சட்ட வல்லுநர்கள் நமக்கு வழிகாட்டியிருக்கிறார்கள். அந்த நேரங்களில் நாம் ஷைத்தானுக்கு கல்லடிக்க நாம் நம்மை தயார் செய்து கொள்ள வேண்டும். ஜமரத்தில் ஊலாவுல 7 கற்களை அடித்து முடித்த பிறகு கொஞ்சம் ஓரமா இடது பக்கமாக ஒதுங்கி நின்று, அதாவது ஷைத்தானுக்கு இடது பக்கமாக நின்று, காபத்துல்லாவுக்கு வலது பக்கமாக நின்று ஒரு ஓரமான ஒரு இடத்தில் 20 வசனங்கள் ஓதுகிற அளவிற்கு நின்று துவா செய்ய வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படிதான் துவா செய்திருக்கிறார்கள் என்பதாக ஹதீசுகளில் காணப்படுகிறது. ஒரு 20 வசனங்களை ஓதுவதற்கு சுமார் ஒரு 7 நிமிடங்கள் ஆகுமா? அந்த 7 நிமிடங்கள் அங்கு நின்று துவா செய்யலாம், நமக்கு அனுமதிக்கிறது. துவாவை நீங்கள் குறைவாக செய்து கொண்டு நீங்கள் விரைவாக சென்றாலும் தவறில்லை. இப்படி ஜமரத்துல் ஊலாவுல கற்களை அடித்த பிறகு துவாவை செய்த பிறகு ஜமரத்துல் உஸ்தாவிற்கு நீங்கள் சென்று அங்கு 7 கற்களை எறிந்துவிட்டு இடது பக்கமாக ஒதுங்கி நின்று நீங்கள் துவாவை செய்துவிட்டு அகபாவிற்கு செல்ல வேண்டும். அகபாவிலும் அதே போல 7 கற்களை எறிந்துவிட்டு அங்கு துவா கேட்கக்கூடாது, விரைந்து வெளியே வந்து விட வேண்டும் என்று நமக்கு மார்க்கம் சொல்லித் தருகிறது. இதுபோலதான் பிறை 12 அன்றும் பிறை 13 அன்றும் இவ்வாறுதான் நாம் செய்ய வேண்டும். இதுல பிறை 12 அன்று மகரிபுக்கு முன்னால் நாம் கல்லெறிந்து விட்டு மினாவை விட்டு வெளியே போய்விட்டால் நமக்கு அன்று இரவு மினாவில் தங்க வேண்டிய அவசியம் இல்லை. மறுநாள் ஜமராத்துகளில் 3 ஜமராத்துகளிலும் கல் எறிய வேண்டிய அவசியமும் நமக்கு இல்லை. ஒரு சமயம் அந்த 13வது இரவு நாம் மினாவில் இருந்து விட்டால் மகரிபுடைய நேரத்தை கடந்து மினாவுடைய எல்லைக்குள் நாம் இருந்து விட்டால் அன்று இரவு நாம் அங்குதான் தங்க வேண்டும். அது வாஜிப், கட்டாய கடமையாக ஆகிவிடும். அன்று இரவு நீங்கள் அங்கு தங்காமல் வெளியே சென்றால் நீங்கள் தமு கொடுக்க வேண்டும். அதே நேரம் அங்க நீங்க தங்கிவிட்டால் மறுநாள் ஜவாலுக்கு பிறகு ஷைத்தானுக்கு கல்லெறிய வேண்டும். அதுவும் வாஜிபாக ஆகும். தங்குனாவே கல்லெறிவது வாஜிப் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். ஆக இப்படி நமக்கு மார்க்கம் ஒவ்வொரு வழியாக நாம் வழிகாட்டி கொண்டிருக்கிறது. ஒருத்தர் 11ஆம் நாள் கல் எரியல, 12வது நாள் வந்து கல் எறிவது கூடுமா? கூடும். ஆனா 11வது நாள் எரியாததற்கு அவர் தமு கொடுத்தாக வேண்டும். ஒருத்தர் 4 நாளுமே கல் எரியல, மொத்தமா சேர்த்து ஒரே தம்மு கொடுத்துடலாமா? கூடும். தம்மு கொடுத்து விட்டால் அவருடைய தம்மு என்பது ஒரு ஆட்டை பலியிட வேண்டும் அல்லாஹ்வுக்காக வேண்டி, அந்த குற்ற பரிகாரத்துக்காக வேண்டி. இப்படி செய்து விட்டால் அந்த கல் எரியாமை ஹலாலாக ஆகிவிடும். அவருடைய ஹஜ்ஜில் எந்த குறைபாடும் இல்லாமல் ஆகிவிடும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பொதுவாகவே 13ஆம் நாள் அன்று ஒருத்தர் சுபுகு சாதிக்குடைய நேரத்திலிருந்து மகரிபுடைய நேரம் வரை கல் எறியலாம். 13 பிறை 13 அன்னைக்கும் எப்ப கல் எறியணும்? ஜவாலுக்கு பிறகுதான் எரியணும். ஆனா சுபுகு சாதிக்கிலிருந்து சூரியன் உதயமாகிற வரை கல் எறிஞ்சா கூடும். சுபுகு சாதிக்கில சூரியன் உதயமானதிலிருந்து ஜவாலுக்கு முன்னால் கல் எறிந்தால் கூடும். ஜவாலுக்கு பிறகு மகரிப் வரை கல்லெறிவது சுன்னத். இப்போ ஒருத்தர் அந்த ஒரு நாள் முழுவதுமே கல் எறியல. இதுக்கு முன்னாள் நாட்கள்லாம் ஒருத்தர் கல் எறியலாம், நைட்ல போய் கல் எறிஞ்சிக்கலாம். ஆனா 13வது நாள் ஒருத்தர் கல் எறியாம மகரிபு நேரத்தை கடந்து விட்டால் அவர் அன்று இரவு போய் கல் எறிய முடியாது இல்லையா? அவர் அன்று கல் எரியாததற்காக வேண்டி அவர் ஒரு தம்மு கொடுப்பது வாஜிபாக ஆகும் என்று நமக்கு மார்க்க வல்லுநர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். பொதுவாகவே பிறை 10, 11, 12, 13, 13 இல்ல 3 நாட்கள் இரவுகளிலும் நாம் கல் எறியலாம். ஆனால் அது மக்ரூஹ் ஆகும். அதே நேரத்துல 3 இடத்திலையும் வரிசையாக தான் நாம் கல்லெறிய வேண்டும். வரிசையாக தான் நாம் கல்லெறியணும். ஜமரத்துல் ஊலா, அதுக்கப்புறம் உஸ்தா, அதுக்கப்புறம் அக்கபா. நம்ம அக்கபாவில், அப்புறம் உஸ்தாவில், அப்புறம் ஊலாவில் என்று பின்பக்கமாக இருந்து நாம் வரக்கூடாது. அதனால வரிசை முறைப்படி எறிவதுதான் சுன்னத்து, மரபு என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போலவே கல்லெறிகிற விஷயத்தில் இருக்கக்கூடிய சட்டங்கள் அனைத்தும் ஆணுக்கும் பெண்ணுக்கும் சமமானது, எல்லாத்துக்குமே ஒன்றுதான். இதுல சிறப்பு ஃபலுலு என்று சொல்லுகிற வகையில் பெண்களுக்கு என்ன சொல்லப்படுகிறது என்றால், இரவு நேரத்தில் பெண்கள் ஷைத்தான்களுக்கு கல்லெறியலாம், அது அவங்களுக்கு சிறந்தது என்று மார்க்க சட்ட வல்லுநர்கள் ஒரு சிறப்பு தன்மையை நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். அதே போல ஷைத்தானுக்கு நம்ம கல்லடிக்கும் போது கைகளால் தான் அடிக்க வேண்டும். உண்டிக்கோல், துப்பாக்கி போன்றவற்றால் நாம் ஏதேனும் ஒரு ஆயுதங்களை வைத்து ஷைத்தானுக்கு கல்லடிப்பது கூடாது என்று மார்க்க சட்ட வல்லுநர்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். ஒருத்தர் ஒரு கல் எறிகிறார். அந்த கல்லு அந்த ஷைத்தானுக்காக வேண்டி கட்டப்பட்டிருக்கக்கூடிய அந்த சுவற்றின் மீது போய் விழுகவில்லை, இடையில இருந்த ஒருத்தர் மேல விழுந்துருச்சு. அவர் என்ன செய்யறாரு, யார் எரிஞ்சாலும் திரும்பி பார்க்கிறாரு, யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டாரு, விழுந்த கல் எங்க விழுந்திருக்குன்னு தெரிஞ்சு கொண்டார். அந்த கல்லை எடுத்து அவர் அடிக்கிறார். அவர் அடித்தால் இவர் அடித்ததாக அது ஆகுமா என்றால் ஆகாது. அதனால் இவர் விடுபட்ட அந்த கல்லுக்கு பகரமாக வேறு ஒரு கல்லை எடுத்துதான் அவர் எரிய வேண்டும். அதே போல இந்த கல் இருக்குது இல்லையா, 7 கற்கள், 7 கற்களையும் ஒரே நேரத்துல தூக்கி போட்டுறக்கூடாது. அப்படி போட்டா அது ஒரு கல்லு தான், ஒரு கல் என்றுதான் மதிப்பிடப்படும். அதனால ஒவ்வொரு கல்லாக தனித்தனியாக போட வேண்டும், எரிய வேண்டும். 2 கற்களை சேர்த்து ஒருத்தர் எரிஞ்சிட்டார், இது ரெண்டாக ஆகுமா? அது ஒண்ணுதான். அதே போல ஒருத்தர் கல் எரிந்து கொண்டே இருக்கிறார், 4 கல் எரிஞ்சிட்டார், 7 கல்லுல 4 எரிந்து விட்டார். இந்த 4 எரிந்த பிறகு கூட்ட நெரிசலில் அவர் கீழே விழுந்து விட்டார், அவர் மூர்ச்சையாகி விட்டார், ஹாஸ்பிட்டல்ல அட்மிட். அல்லது 4 கல்ல எரிந்த பிறகு ஏதோ ஒரு சப்தம் கேட்டு அவர் பயந்து போய் அந்த இடத்தை விட்டே ஓடி போய் விட்டார், திரும்ப அந்த இடத்துக்கு வரவே முடியல என்று சொன்னால் அவர் மிகுதமான கல்களை எரிந்து விட்டதின் காரணமாக, 4 கல்களை எரிந்து விட்டதின் காரணமாக 3 கற்களை எரியாதது சுன்னத்துக்கு மாற்றம், அவ்வளவுதான். அவர் 4 கல்கள் எரிந்தது ஷைத்தானுக்கு கல் எரிந்ததாகவே ஏற்றுக்கொள்ளப்பட்டு விடும் என்பதாக நமக்கு மார்க்க சட்ட வல்லுநர்கள் சொல்லித் தருகிறார்கள். அதே போல ஒரு நோயாளி இருக்கிறார். அவரு நோயின் காரணமாக மினாவில் அமர்ந்து கொண்டார். அவர் கல்லை மற்றவங்க கிட்ட கொடுத்து அடிக்க சொல்றார். இது அடிப்பது கூடுமா என்றால் கூடும். அவர் தங்கி இருக்கக்கூடிய இடத்திலிருந்து ஜமராத்துக்கு நடந்து வர இயலாது, அல்லது உருட்டி வருவதற்கு, வீல் சேர்களை தள்ளி வருவதற்கு சரியான ஆட்கள் இல்லை, வாகன வசதி இல்லை என்று சொன்னால், அல்லது நடந்து வந்தா நோய் அதிகரித்து விடும் என்று பயந்தால் அவர் என்ன செய்யலாம்? தமக்கு தெரிந்தவர்களிடம் கல்லை கொடுத்து என் பெயரை சொல்லி எனக்காக நியத்து வைத்து அடித்து விடுங்கள் என்று சொன்னால் அடிக்கலாம். இப்படி கல் அடிக்க வரார் இல்லையா, அவரு முதல்ல தனக்காக கல் அடித்து விட வேண்டும். பிறகுதான் அவர் என்ன செய்யணும், யார் கொடுத்து விட்டார்களோ அவர்களுக்காக வேண்டி கல் எறிவது கூடும் என்று நமக்கு வழிகாட்டப்படுகிறது. அதே போலவே நாம மக்காவிலிருந்து மினாவுக்குள்ள வந்து கொண்டிருக்கிறோம். ஒருத்தர் வரார், ஒரு கணவர் மக்காவுக்கு போயிட்டு மினாவுக்கு வந்துகிட்டு இருக்கிறார். வருகிற வழியில அப்படியே ஷைத்தானுக்கு கல் அடிச்சுட்டு அப்படியே மினாக்குள்ள போயிடலாங்கிற எண்ணத்தோட அவர் வந்துகிட்டு இருக்கிறார். இப்ப மனைவி வந்து அங்க இருக்கிறாங்க, மினாவுல நம்ம டெண்டுல தங்கி இருக்கிறாங்க. அவங்களுடைய அனுமதியை பெற்றுதான் இந்த கணவர் கல் எறிய வேண்டும். அவங்களுடைய அனுமதி இல்லாம இவர் தானாக முன் வந்து நேத்து தான் நமக்கு சொல்லிட்டாங்களே, இன்னைக்கு நம்ம எரிஞ்சிடலாம் என்று அவர்கள் எரியக்கூடாது. அது தவறு. அவருடைய அனுமதியை பெற்று இன்று நமக்கு தொலைபேசிகள் இருக்கின்றன, அனுமதியை பெற்று நாம் கல் எறியலாம். அதே போல குழந்தைகள், பைத்தியம் பிடித்தவர்கள், மனநிலை பாதிக்கப்பட்டவர்கள், இவர்களுடைய அனுமதி இல்லாமலே அவர்களுக்காக வேண்டி நாம் கல் எறியலாம். இதற்கு நமக்கு மார்க்கம் அனுமதி வழங்கி இருக்கிறது. ஆகவே அன்பார்ந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, இதுதான் நமக்கு மார்க்கம் சொல்லக்கூடிய சட்ட திட்டங்கள், வழிமுறைகள். ஆகவே எல்லாம் வந்த அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா இந்த கல் எறியக்கூடிய இந்த நிகழ்ச்சிகளுக்கு நமக்கு அல்லாஹு தாலா மிகப்பெரிய பாக்கியங்களையும் மிகப்பெரிய அருள் வளங்களையும் நமக்கு தந்தருள்வானாக. இந்த ஷைத்தானுக்கு கல்லடிக்கக்கூடிய விஷயத்தில் சட்ட வல்லுநர்கள் நமக்கு எதை சொல்லி இருக்கிறார்களோ அதை நாம் பின்பற்றி நடந்து கொள்ள வேண்டும். சட்ட வல்லுநர்களுடைய சட்டங்களை, அஹ்காம்களை நாம் முழுமையாக பின்பற்றி நடக்க வேண்டும். ஏன்னா மார்க்கம் எதை சொல்லி இருக்குதோ அதை தான் நம்ம செய்யணும். நமக்கு தோதுவானதை நாம் செய்யக்கூடாது. எல்லாம் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா இந்த மூன்று ஜமராத்துகளிலும் ஷைத்தானுக்கு கல் அடிப்பதின் காரணமாக நம்முடைய பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து மறுமை நாளில் மிக உயர்தரமான சொர்க்கமாகிய ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் கிடைக்க பெறுவதற்கும், அதே போல மறுமையில் மஹ்ஷர் மைதானத்தில் அனைவர் முன்னிலையிலும் நாம் ஒளிர்வதற்கும் வல்ல அல்லாஹ் தஆலா அருள் செய்வானாக. ஆமீன். வாஹிருதாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.